வாங்க இன்றைக்கி தக்காளி சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுவும் குழம்பு மிளகாத்தூளை வச்சு நாம் இன்றைக்கி தக்காளி சோறு பண்ண போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓப்பன் பாட்டிலதே வைக்கிறேன், குக்கரில் வேண்டாம். எண்ணெய் விட்டாச்சு. ஒரு ஸ்டார் பூ போட்டிருக்கேன், ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய் போட்டுக்கலாம். பொரியட்டும். இதில் நம்ம கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். இப்போ நம்ம இதில் உளுந்து போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன வெ பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கு, அதை இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். புதினா மல்லி நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருந்தேன், அது கொஞ்சம் இருந்துச்சு, அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். தக்காளி சோறு கொஞ்சம் உரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சம் சேர்த்தே போட்டிருக்கேன். நீங்களும் இது மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ உரப்பு தேவையோ அது பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கருக விட்டுறக்கூடாது, மசாலா பொடியை கசப்பு தட்டிடும்.
இப்போ நம்ம இதில் அரை கிலோ தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். தக்காளி சோறுக்கு சிக்கன் வறுத்துக்கலாம். அதுக்கு நம்ம இப்போ மசாலா போட்டு பெரட்டி வைப்போம். சாப்பாடு ரெடியான பிறகு சிக்கனை வறுத்துக்கலாம். சிக்கன் பொரிக்கிற வடி போட்டுக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். மொறுமொறுப்புக்காக பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போதும். இப்போ நம்ம இதை கலந்து வச்சிடலாம். கலந்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது போட்டு கலந்து விட்டுக்கலாம். போதும், மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நே பத்து நிமிஷம் ஓரமாக இருக்கட்டும். இந்த நாளியில் அரைப்படி நாளி, இதில் ஒரு நாளி எடுத்திருக்கேன். ஐயாறு இருபது அரிசி. இதை இப்போ நம்ம கழுவி எடுத்துடலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த நாளியில் ஒரு நாளி அரிசி எடுத்தோம். இதில் ரெண்டரை நாளி தண்ணி ஊற்றிக்கிறணும். ஒன்று, ரெண்டு, இந்த நாளில் மூணு நாளியே ஊற்றிக்கலாம். இந்த மூணு தக்காளி வேகிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். நாம் இப்போ பிரியாணி அரிசிக்குன்னா ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி வைக்கலாம். இது ஐஆர் அறுபது அரிசி, அதனால் ஐஆர் இருபதுக்கு நம்ம ஒன்றுக்கு மூணுன்னு தண்ணி வைக்கணும். இதுவும் கொஞ்சம் ரேஷன் அரிசி மாதிரி லேட்டாக வேகும், அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிறணும். நீங்களும் அது மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. நான் இப்போ இதில் சின்ன சட்டியில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். இது காயட்டும். ஊற்றி வச்ச தண்ணி கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை எடுத்து தனியாக வச்சிடலாம் இறக்கி. இதில் நம்ம சோயா போட்டுக்கலாம். போட்டு ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஊறட்டும். பாருங்கள், இப்படி முறை கட்டினோடனே நம்ம அரிசியை சேர்த்துக்கிறணும். கொதிக்க விட வேணாம். கொதிச்சா வாசனை பூரா வெளியே போயிடும். அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் உப்பு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பத்தலை, இப்போ நான் போட்டுக்க போகிறேன். போட்டாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுருவோம், வேகட்டும். கொதி வந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஒட்டி பிடிச்சிருக்கு, வேகட்டும். இது எப்படியும் ஒரு முக்கால் மணி நேரம் வேகும். வேகட்டும். இந்த அரிசி லேட்டாத்தே வெந்து வருது. தண்ணி கொஞ்சம் வத்திருச்சு. இதை இனி சிம்மில் வச்சுக்கிறணும், இல்லைன்னா மசாலா பொடி போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். இதை இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம்.
தண்ணி காஞ்சோன்னே சோயா போட்டு ஊற வச்சுருந்தோம். அதெல்லாம் தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்துட்டு இப்போ சிக்கன் பொடி, மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் அரிசி மாவு போட்டு கலந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சிக்கனையும் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன், சூடாகட்டும். நான் பாம் ஆயிலே ஊற்றிருக்கேன், ரேஷன் கடையில் கொடுக்குற பாம் ஆயில். நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் ஊற்றி பொரிச்சுக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மீல் மேக்கரை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வாங்க சாப்பாடு தயாராகிடுச்சான்னு பார்ப்போம். போதும். இவ்வளவு தண்ணி இருக்கும்போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா சீக்கிரமாக இந்த சாப்பாடு அடி பிடிச்சிரும். ஏன்னா மசாலா பொடி போட்டு வச்சுருக்கிறதுனால இது சீக்கிரமாக கீழே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் இவ்வளவு தண்ணி இருக்கும்போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா அது சாப்பாட்டோட இஞ்சி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வர வரன்னு இந்த சாப்பாடு வைக்கக்கூடாது, கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கணும். அப்போதே இந்த தக்காளி சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் குழஞ்சி வந்துடும், குழஞ்சிதே வரணும், அப்போதே இது நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம மூடி வச்சுருவோம். மீல் மேக்கரை பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் சிக்கனையும் பொரித்து எடுத்துக்கிடுவோம். பார்த்தீங்கல்ல தண்ணி எப்படி இஞ்சிடுச்சு. இப்படியே இருக்கணும், ரொம்ப வர வரன்னு இல்லாமல். நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லோரும் இப்படியே ஆக்க சொல்லுவாங்க.